வணக்கம். பன்னாட்டுக் கவிதை. தலைப்பு: உழவு இன்றி வேறேது? உழவு இன்றி உணவு ஏது? உணவே இன்றி உலகத்தில் வேறேது? உழவனின் உழைப்பு உலகெங்கும் செழிப்பு. கடின முயற்சி பசுமையின் கண்கொள்ளாக் காட்சி. வியர்வை நீரால் விளைந்த பயிரால் விவசாயி மகிழ்ச்சி வேளாண்மை புகழ்ச்சி. ஏர் பிடிக்கும் கரமே ஏழையின் மனமே. கால்கள் இரண்டும் சேற்றில் நடக்க கைகள் ரெண்டும் கலப்பையை சுமக்க. தன் உதிரத்தை நீராக்கி தன்னம்பிக்கையை விதையாக்கி விதைத்த மண்ணில் விவசாயம் சிறக்க உழவு மாடுகளோடு உழவன் நீயும். அதிகாலையில் எழுந்து ஆனந்தமாய் முத்துமணிகளை அறுவடை செய்யும் அருமை உழைப்பாளி நம் விவசாயி எந்த நாளும் விசுவாசி. மண்ணுக்கும் பூமிக்கும் மண் புழுவுக்கும் நண்பனாக காளைகளோடு நீ காலமும் தோழனாக வெயிலில் காய்ந்தும் வியர்வையில் நினைந்தும் மழையில் குளித்து மண்ணை குளிர்வித்து நலம் தரும் விவசாயி நலமுடன் இருக்க அவன் உள்ளத்திலே அவனால் உருவாக்கிய உள் ஒளி உலகெங்கும் பிரகாசிக்க உழவு மேம்பட உழவனின் முகத்தில் மந்தகாசம் மலர தோள் கொடுப்போம் தோழமையோடு என்றும்.